இந்த டைமர் யூஸ் பண்ணி எப்படி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் லைட் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, இந்த டைமரில் எப்படி டைம் செட் பண்ணுறது, இதெல்லாம் தான் காட்ட போகிறேன். சரிங்களா? டீட்டெயிலாக பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டைமர் ஒன்று எடுத்திருக்கேன், ஹோல்டர் ஒன்று எடுத்திருக்கேன், 2 பின் ப்ளக் ஒன்று எடுத்திருக்கேன், 1 மீட்டருக்கு ஒயர் எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு 3 ஒயர் சின்ன ஒயர் எடுத்திருக்கேன் கனெக்ஷனுக்காக. ஃபஸ்ட்டு நான் பல்பில் கனெக்ட் பண்ணிடலாம். உள்ளே மாட்டி தான் போடுறதுனால உள்ளே ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒயர் எடுத்துக்கிறேன். பல்போட நியூட்ரல் ஃபேஸ் ரெண்டுத்துக்கும் நம்ம ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு டெர்மினல் நம்ம வந்துட்டு நெகட்டிவும், அது வந்து நியூட்ரலு, இன்னொரு இதில் நான் பாசிட்டிவும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது ஃபேஸ் பார்த்திங்கன்னா பல்புக்கும் ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டுமே கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் அந்த கேப் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த கேப் போட்டு நான் க்ளோஸ் பண்ணி 1 2 3 4 5 இருக்கும். இதில் ஃபஸ்ட்டில் தான் நம்ம ஃபேஸ் கனெக்ட் பண்ணோம், செகண்டில் நியூட்ரலு, தேர்டில் வந்து நம்ம லூப் பண்ணோம் ஃபேஸோட, ஃபோர்த்து வந்து பார்த்திங்கன்னா பல்போட லோடு கொடுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் பல்போட ஃபேஸ் நான் எடுத்திருக்கேன். ஃபேஸை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபோர்த் டெர்மினலில் நான் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ ஃபோர்த்தில் மாட்டிட்டேன். இந்த 2 பின் ப்ளக்கை கனெக்ட் பண்ணிக்கலாம். 2 பின் ஓப்பன் பண்ணுறேன். ஒரு சைடு வந்து நம்ம ஃபேஸ் கனெக்ட் பண்ணிடலாம், இன்னொரு சைடு வந்து நம்ம நியூட்ரல் கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ பாக்ஸ் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ரெண்டு பேரும் டச் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, டச் ஆகிடுச்சுன்னா ஷார்ட் ஆயிரும். ஓகே, நான் 2 பின் ரெடி பண்ணியாச்சு. ப்ளக் பல்பு சாக்கெட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ டைமரில் மட்டும்தான் செட் பண்ணணும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின் வாங்கி தான் மாட்டுற மாதிரி இருக்கும். சில இதில் வந்துட்டு டேரெக்டாக ஒயரே மாட்டுற மாதிரி இருக்கலாம். இது வந்து இந்த டைமரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின்னு வாங்குற மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி பின்னு வாங்கி மாட்டுற மாதிரி இருக்கும்.
பார்த்திங்கன்னா இந்த 2 பின்லேருந்து ஒரு ஒயர் எடுத்து நான் ஃபஸ்ட் டெர்மினல், அதான் அது நான் ஃபேஸ் டெர்மினல் எடுத்திருக்கேன். நான் ஃபேஸ் டெர்மினல் நான் ஃபஸ்ட்டு இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். சாக்கெட்லேருந்து கனெக்ட் பண்ணுற ஃபேஸ் டெர்மினல் இன்னொரு ஒயர் லூப் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த லூப் பண்ண ஒயரை வந்துட்டு நம்ம தேர்ட் பாயிண்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா 2 பின் ஃபேஸ்லேருந்து ஒரு ஒயர் எடுத்து தேர்ட் பின்னில் லூப் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பல்போட ஃபேஸ். பவர்லேருந்து நியூட்ரல் வருது இல்லையா, அந்த நியூட்ரலையும் பல்புலேருந்து வர ஒரு நியூட்ரலையும் செகண்ட் பின்னில் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மெயின்லேருந்து வர ஃபேஸு நியூட்ரலு, பல்புலேருந்து வர ஃபேஸு, இந்த வந்து ஃபஸ்ட்டு மெயின்லேருந்து வர ஃபேஸையும் தேர்ட் பின்னையும் லூப் பண்ணியிருக்கேன். பல்புலேருந்து வர ஃபேஸ் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஃபோர்த்தில். பல்புலேருந்து வர நியூட்ரலில் இதே நியூட்ரலில் செகண்ட் பாயிண்டில் சேர்த்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது கனெக்ஷன் செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பவர் கனெக்ஷன் எடுத்துருக்கேன்.
இதுதான் நம்ம பண்ண கனெக்ஷன் டயக்ராம். புரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ வந்து பாருங்கள், செக் பண்ணி காட்டுறேன். பவர் வருது, தெரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ஷன் செட்டப் முடிச்சாச்சு. 2 பின்லேயும் நான் வந்துட்டு ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டுமே கொடுத்துட்டேன். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பல்பும் கொடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸு மெயினில் வர ஃபேஸு நியூட்ரல் கொடுத்தாச்சு. பல்புலேருந்து ஒரு ஃபேஸ் எடுத்து இங்கே கொடுத்துருக்கேன். பல்புலேருந்து நியூட்ரலில் வந்துட்டு இந்த நியூட்ரலே ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து மெயின் ஃபேஸுக்கும் இந்த தேர்ட் பாயிண்ட்டுக்கும் ஒரு லூப் கொடுத்துருக்கேன். கனெக்ஷன் செட்டப் பின்னாடி பார்த்துக்கோங்க. மெயின் ஃபேஸு, மெயின் நியூட்ரலு, இது ரெண்டுத்தையும் ஃபேஸ்லேருந்து லூப் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பல்பு தான் ஃபேஸ். ஓகே, இப்போ நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பவர் கொடுத்துட்டேன். இப்போ நான் ஆட்டோவில் வச்சுருக்கேன். ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வெளில இருந்தால் ஆனு, உள்ளே இருந்துச்சுன்னா ஆஃபு. நேர மார்க் எங்கே இருக்கோ அதுதான் ஆன் ஆஃப் கரெக்டாக பாயிண்ட் வரும்.
இப்போ நான் உங்களை ஆட்டோ தான் வச்சு காட்டியிருந்தேன். அது ஃபுல்லாக மேலே இருந்துச்சுன்னா பர்மனெண்ட் ஆனு, ஃபுல்லாக கீழே இருந்துச்சுன்னா பர்மனெண்ட் ஆஃபு.
இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிறது வந்து 24 ஹவர் கிளாக்கு, உள்ளே இருக்க வந்து பார்த்திங்கன்னா 12 ஹவர் கிளாக்கு. அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு ஆன் ஆகிட்டு காலையில் 6 மணிக்கு ஆஃப் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இப்போ ரொட்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா சாயங்காலம் 6 மணி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்டுதா 18 தெரியுதா உங்களுக்கு? திரும்ப காலைல 6 மணிக்கு ஆஃப் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம். ரொட்டேட் பண்ணுறேன். இது கிளாக் வைஸ் மட்டும் தான் சுற்றணும். ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றிங்கன்னா உடஞ்சிரும். ஸோ கிளாக் வைஸ் மட்டும் பார்த்து சுற்றுங்க. பார்த்திங்கன்னா காலைல 6 மணி ஆஃப் ஆயிடுச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் டைம் 6 மணி காட்டுது, இங்கேயும் 6 மணி காட்டுதுங்களா? ஆஃப் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இவ்வளோதாங்க, சிம்பிள் தான் கனெக்ஷனு, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.